நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சில நாட்களுக்கு முன்பு பேப்பர் ஒன்றை பற்றி இடஒதுக்கீடு சம்மந்தமாகவும் நண்பர் ஒருவர் வீடியோ போட்டிருந்தார். அது சம்மந்தமாக தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். அந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் தளபதியோட அவர்களுடைய ஆட்சியில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்க போகிறதாகவும் அவர் வந்து கூறியிருந்தார். அதற்கு உண்டான பதில் தான் இது. வந்து நம்ம ஸ்க்ரீனில் காட்டிகிட்டு இருக்கிறது திமுகவுடைய தேர்தல் அறிக்கை. தேர்தல் அறிக்கையில் வந்திருக்கக்கூடிய செய்தி. அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அனைத்து அரசு வேலை வாய்ப்புகளிலும் தற்போது பெண்களுக்கு வழங்கப்படுகின்ற முப்பது விழுக்காடு இடஒதுக்கீடு முன்னுரிமை அடிப்படையில் நாற்பது விழுக்காடாக உயர்த்தப்படும் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறாங்க. சரிங்களா? அந்த வீடியோ பார்த்து குழப்பமானவர்கள் தெளிவுபடுத்திக்கங்க. அவர் வந்து ஐம்பது விழுக்காடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அது தவறு. அனைத்து அரசு வேலைவாய்ப்புகளும் தற்போது பெண்களுக்கு வழங்கப்படுகின்ற முப்பது விழுக்காட்டிலேருந்து இடஒதுக்கீடு முன்னுரிமை அடிப்படையில் நாற்பது விழுக்காடு தான், நாற்பது விழுக்காடாக உயர்த்தப்படும் அப்படிங்கிறத கூறியிருக்காங்க. ஐம்பது விழுக்காடு என்பது தவறான விஷயம், குழம்ப வேண்டாம். ஒன்று. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம், தளபதியோட ஆட்சியில் அவர் சொன்ன கருத்திலே ஐம்பது விழுக்காடு அப்படிங்கிற பட்சத்தில் தொடக்கப்பள்ளியில் இன்னும் கூடுதலாக நியமிக்கப்படுவார்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ஏற்கனவே தொடக்கப்பள்ளியில் ஐம்பது விழுக்காடு இருக்குது. தொடக்கப்பள்ளி ஆசிரியர் நியமனங்களில் ஐம்பது விழுக்காடு இருக்குது. சரிங்களா? அதுதான் உண்மை. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொடக்கப்பள்ளியில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் நியமனத்தில் பெண்கள் மட்டுமே நியமிக்கப்படுவார்கள் என்ற முந்தைய திமுக கழக ஆட்சியில் அறிவித்து பின்னர் நீதிமன்றத்தின் அறிவுறுத்தல் காரணமாக, நல்லா பாருங்கள், நீதிமன்றத்தோட அறிவுறுத்தல் காரணமாக தற்போது எழுபத்தைந்து சதவீத விழுக்காடு நியமனம் பெண்களுக்கு அளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? எழுபத்தைந்து விழுக்காடு அப்படிங்கிறது ஐம்பது சதவீத விழுக்காடு ஜென்ரலில் வர பர்சன்டேஜை குறித்து தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் நியமனம் வரைக்கும் ஐம்பது விழுக்காடு தான் பணி நியமனம் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதற்கான ஆதாரம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். அதாவது fifty percent reservation for women candidates அப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு. மற்றபடி ஜென்ரலில் ஆண்களும் வரலாம் பெண்களும் வரலாம், சரிங்களா? அந்த அடிப்படையில் எழுபத்தைந்து விழுக்காடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். குழம்ப வேண்டாம் நண்பர்கள் யாரும். பெண்களுக்கு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் நியமனத்தில் ஐம்பது சதவீதம் தான். அதை மீறி போகின்ற பட்சத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்கன்னா அவங்க ஏற்கனவே தொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து நீதிமன்ற அறிவுறுத்தலின் பேரில் வந்து நியமனம் இருக்குது அப்படின்னு சொல்லி திமுக தேர்தல் அறிக்கையிலே கொடுத்துருக்குறாங்க. ஐம்பது விழுக்காடை வந்து தாண்டாது, சரிங்களா? அதனால் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் நியமனங்களை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சதவீதம் ஏற்கனவே இருக்குது. அதற்கு மீறி செய்ய மாட்டாங்க அப்படின்னு நம்பலாம். செய்தால் ஏற்க வழக்கு தொடருவாங்க. அது சட்ட சிக்கலுக்கு உள்ளானது. ஏற்கனவே நீதிமன்ற அறிவுறுத்தல் இருக்கிறதா திமுக தேர்தல் அறிக்கையிலே இருக்குது, சரிங்களா? அதனால் நண்பர்கள் யாரும் குழம்ப வேண்டாம். ஏன்னா அந்த தோழருடைய வீடியோவில் ஐம்பது சதவீதம் நியமிக்கப்படும் போது இன்னும் கூடுதலாக நியமிக்கப்படுவார்கள் அப்படின்னும். இன்னொரு முக்கியமான விஷயம், வேலை வாய்ப்புகளில் ஐம்பது சதவீதத்துக்கு ஐம்பது சதவீதம் மற்ற வேலை வாய்ப்புகள்லையுமே வந்து தளபதி அவர்களுடைய ஆட்சியில் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கு உண்டான விளக்கம், பெண்களுக்கு அரசு துறைகளில் வேலை வாய்ப்பில் ஐம்பது சதவீதம்னு தேர்தல் அறிக்கையில் கொடுக்கல, அது நாற்பது சதவீதம் அப்படின்னு தான் வந்து கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? அதனால் யாரும் அந்த வீடியோவை பார்த்து பயப்பட வேண்டாம், குழம்ப வேண்டாம். இன்னொரு முக்கியமான விஷயம், அதே சமயத்தில் அதிகபட்சமாக எழுபத்தைந்து சதவீதம் பேர் வந்து பெண்கள் தான் டீச்சர் ட்ரைனிங்கும் படிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? அதோட இன்னொரு விஷயம், பெண்கள் தான் அதிக அளவில் தேர்ச்சியும் பெறாங்க, நியமிக்கவும் படுறாங்க. அது ஒரு உண்மையான விஷயம், அதை கூறியிருந்தார் அவர். அதுதான் மிக முக்கியம். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.